G7 உச்சி மாநாடுல கலந்துக்க சொல்லி நம்மளுடைய பாரத பிரதமர் திரு narendra modi அவர்களுக்கு கனடா பிரதமரான திரு மார்க் கார்னி அவர்கள் தொலைபேசி வாயிலா அழைப்பு விடுத்திருக்காரு. இதை பத்தி நம்மளுடைய பிரதமர் modi அவர்களும் தன்னுடைய எக்ஸ் தளத்துல பதிவு பண்ணிருக்காரு. அதுல அவர் என்ன குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு அப்படின்னா, தொலைபேசி வாயிலா எனக்கு அழைப்பு கொடுத்ததுக்கு நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். இப்போ சமீபத்துல தான் மார்க் கார்னி அவர்கள் பிரதமர் போட்டியில வென்றிருக்காரு. அதுக்கு நான் என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். இதுக்கு மேல இந்தியா கனடாவினுடைய உறவு மிகவும் பலமானதா இருக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காரு. ஆனா இந்த அழைப்பு வர்றதுக்குள்ளேயே நம்ம நாட்டிலேயே எதிர்கட்சிகள் நிறைய பேரு பிரதமருக்கும் கனடா நாட்டுக்கும் வந்து டேர்ம் சரியில்லை, அவர் வந்து ஒழுங்கா நடந்துக்கல, அதனாலதான் கனடா நாடு வந்து இந்த வாட்டி G7 மாநாட்டுக்கு நம்ம நாட்டை வந்து அழைக்கல அப்படின்னு சொல்லி எவ்வளவு விமர்சனங்கள் வைக்க முடியுமோ, எவ்வளவு குற்றச்சாட்டுகள் வைக்க முடியுமோ அதை வச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ ஆக்சுவலா G7 மாநாடுனா என்ன, ஏன் கனடாவுக்கும் இந்தியாவுக்கும் நடுவுல ஒரு மனஸ்தாபம் ஏற்பட்டுச்சு, இப்போ எப்படி அது சரியாச்சு அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாமா? அதாவது G7 summit. இந்த G7 அப்படின்னா என்னன்னா, குரூப் ஆஃப் 7 கண்ட்ரீஸ், 7 நாடுகள் சேர்ந்து ஒரு ஈவெண்ட் நடத்துறாங்க அப்படிங்கிறத குறிக்கிற விதத்துல தான் இந்த G7 அப்படிங்கிற பேரை வச்சிருக்காங்க. இந்த 7 நாடுகள் அப்படிங்கிறப்போ இந்த 7 நாடுகள் யாரெல்லாம் அப்படின்னா Italy, America, Canada, Japan, UK, Germany, France. இந்த 7 நாடுகள் தான் இந்த G7 அப்படிங்கறத குறிக்கிற வகையில இருக்காங்க. இது மொத்தமாவே ஒரு இன்டர் கவர்மெண்டல் ஆர்கனைசேஷன் அப்படின்னு சொல்லப்படுது. கடந்த 6 வருடமா இந்த G7 உச்சி மாநாடுல நம்ம இந்தியா சார்பில் இருந்தும் நம்மளுடைய பிரதமர் modi அவர்கள் கலந்துகிட்டாங்க. G7 அப்படின்னா இந்த 7 நாடுகள் மட்டும் தானே இருக்கணும், எப்படி இந்தியாவும் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் இல்லையா? சோ இந்த G7 மாநாட்டுல இந்த 7 நாடுகள் மட்டும் இல்லாம எக்ஸ்ட்ராவா யூரோப்பியன் யூனியன் மற்றும் அந்த 7 நாடுகளோட நட்புறவுல இருக்கக்கூடிய நாடுகளை வந்து கலந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனும் இருக்கு. அந்த வகையில நட்புறவா இருக்கக்கூடிய இந்தியாவுக்கு அழைப்பு வந்ததுனால கடந்த 6 முறையும் நம்ம இந்தியா வந்து அந்த G7 மாநாட்டுல கலந்துக்கிட்டாங்க. ஓகே, நட்புறவு வகையில தான் இந்தியா கலந்துக்கிட்டாங்க அப்படின்னா ஏன் இந்த G7 அப்படிங்கிற அந்த 7 நாடுகள்ல இந்தியா வரல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த 7 நாடுகளுமே உலக அளவுல இருக்க மொத்த GDPல 40% GDPயை தன்னுடைய கைவசம் வச்சிருக்காங்க. பேலன்ஸ் இருக்கிற GDP எல்லாம் மற்ற நாடுகள் ஷேர் பண்ணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம உலக அளவுல இருக்க மொத்த பாப்புலேஷன்ல 10% பாப்புலேஷன் இந்த 7 கண்ட்ரீஸ்ல தான் இருக்கு. உலக அளவுல பொருளாதாரத்துல உயர்ந்து இருக்கிறதுனால இந்த 7 நாடுகள் இந்த G7 அப்படிங்கிற கேட்டகரியில வராங்க. இதற்கு முன்னாடி இந்தியா அந்த கேட்டகரியில வரல. இந்தியா மட்டும் இல்ல, சைனாவும் சேர்ந்துதான். இந்தியாவும் சைனாவும் GDPல, அதாவது பெர் கேபிட்டா GDP அதுல வந்து பின்தங்கிய நிலையில இருந்திருக்காங்க. வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டு இருக்கிற நாடா இந்த 2 நாடும் இருக்கிறதுனால அவங்களால இந்த G7 அப்படிங்கிற இடத்துல வர முடியல. பட் இருந்தாலும் மற்ற நாடுகளோட கொண்ட நட்புறவுனால ஒவ்வொரு வாட்டியும் இந்தியாவுக்கு தவறாம அழைப்பு வந்துடும். இந்தியா சார்பில் நம்மளுடைய பாரத பிரதமர் திரு narendra modi அவர்களும் கலந்துக்குவாங்க. இந்த G7 மாநாடு லீகலா உருவாக்கப்பட்டதா அப்படின்னு கேட்டா கிடையாது. இந்த G7க்கு நிலையான செக்ரட்டரியேட் அப்படிங்கிறவங்களும் யாரும் கிடையாது, பெர்மனன்ட் மெம்பர்ஸ் அப்படிங்கிறவங்களும் கிடையாது. அதே மாதிரி இந்த G7ல போடக்கூடிய பாலிசிஸை கண்டிப்பா வந்து நம்ம ஃபாலோ பண்ணியே ஆகணுங்கிற ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டா அதுவுமே கிடையாது.
ஸோ எதுவுமே இல்லாம ஆரம்பிக்கப்பட்டது தான் இந்த G7 மாநாடு அப்படிங்கிறது. முக்கியமா இந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறமா, இந்த மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறமா கம்யூனிக் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வெளியிடுவாங்க. அதாவது இந்த மாநாட்டுல என்னென்ன விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணும், எந்தெந்த நாடுகள் எந்தெந்த விஷயங்களை பத்தி பேசினாங்க அப்படிங்கிற ஒரு விளக்க உரை தான் அது. அதை கம்யூனிக் அப்படிங்கிற பேர்ல வெளியிடுவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த G7 மாநாடை யார் நடத்துவாங்க அப்படின்னு கேட்டோம்னா, ஒவ்வொரு வருடம் நடக்கக்கூடிய இந்த G7 மாநாடுக்கு ஒவ்வொரு நாடு வந்து தலைமை ஏத்துக்கும் அந்த 7 நாடுகள்ல. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, இதற்கு முன்னாடி பிரான்ஸ் தலைமை ஏத்துக்கிட்டாங்க, அதுக்கப்புறம் அமெரிக்கா, அதுக்கப்புறம் இத்தாலி, அண்ட் இந்த வருடம் 2025 நடக்க போற இந்த G7 சம்மிட்டுக்கு கனடா தலைமை ஏற்றிருக்காங்க. 1973 உலகம் முழுக்க ஒரு மிகப்பெரிய ஆயில் கிரைசிஸ், அதாவது எண்ணெய் நெருக்கடி வருது. இதனால உலகத்தினுடைய மொத்த எக்கனாமியும் டோட்டலா கொலாப்ஸ் ஆகுது. நாடுகள் என்ன பண்றதுன்னு தெரியாம தவிச்சு போறாங்க. அந்த நேரத்துல ஆரம்பிக்கப்பட்டதுதான் இந்த G7 மாநாடு. முதல்ல இது G6 மாநாடா தான் இருந்தது. பிறகு லேட்டரா தான் கனடா இந்த மாநாட்டுல வந்து சேர்ந்தாங்க. 1997 ரஷ்யா இந்த G7ல பங்கேற்கிறாங்க. அதனால இது மொத்தமா G8 மாநாடு அப்படின்னு அழைக்கப்படுது. 2014 ரஷ்யாவை வெளியேற்றுறாங்க. அதனால மறுபடியும் இது G7 மாநாடாவே மாறிடுது. ஏன் ரஷ்யாவை வெளியேத்துனாங்க அப்படின்னா, அந்த நேரத்துல உக்ரைன்ல இருக்க கிரிமியா அப்படிங்கிற ஒரு இடத்த ரஷ்யா தன்னுடைய வசப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொன்ன விஷயம் இந்த நாடுகள் யாருக்குமே விருப்பம் இல்லாத ஒரே காரணத்தினால ரஷ்யாவை இதுல இருந்து வெளியேற்றிடுறாங்க. ஆக மொத்தம் மறுபடியும் G7 மாநாடாவே மாறிடுது. ஆரம்பத்துல இந்த மாநாடு இன்டர்நேஷனல் எக்கனாமி பாலிசி, அதாவது சர்வதேச பொருளாதாரத்தை பத்தி பேசுறதுக்காக ஆரம்பிக்கப்பட்டதுதான் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது 1980ல. ஆனா அதுக்கப்புறம் இது இன்னும் கொஞ்சம் விரிவடைஞ்சு foreign policy, security, development, human rights, health, climate change இதை பத்தின விவாதங்களும் அங்க நடக்கும், இதை பத்தின டிஸ்கஷனும் நடக்கிற ஒரு இடமா மாறிடுச்சு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி 6 வருடங்களா நம்மளுடைய பிரதமர் திரு modi அவர்களும் கலந்துகிட்டாரு. இதுல டிஸ்கஸ் பண்ணப்படுற டாபிக்கா சொல்லப்படுறதுல நம்மளோட modi அவர்களுமே நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. இந்த 6 முறையும் ஒரு வாட்டி கூட பாரத பிரதமர் modi அவர்கள் இந்த சம்மிட்ல கலந்துகிட்டதுக்கு தவறுனதே கிடையாது. ஏன் கொரோனா காலங்கள்ல கூட நேர்ல போய் கலந்துக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டப்போ வீடியோ கால் மூலமா கலந்துக்கிட்டு தன்னுடைய பதிவை எப்பயுமே இருக்க மாதிரி காட்டியிருக்காரு. அதெல்லாம் ஓகே. ஆனா இந்த வாட்டி இந்த G7 மாநாட்டுக்கு கனடா எல்லா நாடுகளுக்கும் அழைப்பு விட்டுருச்சு. இந்தியாவுக்கு மட்டும் இன்னும் அழைப்பு வரலன்னு சொன்னதும் எதிர்கட்சிகள்லாம் பயங்கர சந்தோஷமானாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? ஏன் இவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க? ஏன் கனடாவுக்கும் இந்தியாவுக்கும் நடுவில் ஒரு முறிவு ஏற்பட்டது? என்ன காரணம் அப்படிங்கறத பார்க்கலாமா? பிரதமர் modi அவர்களை இந்த G7 மாநாடுக்கு அழைக்கப்படாமல் இருந்ததுக்கு காரணம் யாரா சொல்லப்படுறாங்க அப்படின்னா, இந்த கனடா நாட்டினுடைய முன்னாள் பிரதமரான justin trudeau தான். இவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, அந்த நாட்டினுடைய காலிஸ்தான் பயங்கரவாத அமைப்பு சீக்கியர்கள் மேல பிரதமர் ட்ரூடோ ஒரு நடவடிக்கையுமே எடுக்காம விட்டிருக்காரு. அது மட்டும் இல்ல, காலிஸ்தான் ஆதரவாளரான ஹர்தீப் சிங் நிஜார் அங்கேயே என்கவுண்டர் பண்ணப்படுறாங்க. இதுக்கு யார் காரணம் அப்படின்னு எல்லாரும் கொதிச்சு போயிருக்கிறப்ப அந்த நாட்டினுடைய பிரதமரான ட்ரூடோ இந்தியாவுக்கு இங்க இருக்கிற பயங்கரவாத அமைப்பு மேல ஒரு மிகப்பெரிய கண் இருக்கு. ஹர்தீப் சிங் கொல்லப்பட்டதுக்கு முக்கிய காரணம் இந்தியா தான், இந்தியா தான் பிளான் பண்ணி இந்த விஷயத்த பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி மிகவும் பொய்யான ஒரு குற்றச்சாட்டை இந்தியா மேல போடுறாரு. இது எதுக்காக அப்படி பண்றாரு அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி கனடா நாட்டுல சீக்கியர்கள் கொஞ்சம் அதிகமாவே இருக்காங்க. அவங்களுடைய ஆதரவு தனக்கு எலெக்ஷன்ல வேணும் அப்படிங்கிறதுக்காக அவரு இப்படி ஒரு பிளானை போட்டிருக்காரு. மொத்த பழியவும் தூக்கி இந்தியா மேல போடுறாரு. ஆனா இந்தியா தரப்புல இருந்து ஒவ்வொரு வாட்டியும் இல்ல, எங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, இது முற்றிலும் ஆதாரமற்ற ஒரு குற்றச்சாட்டுன்னு சொல்லியும் அவர் ஏற்க மறுத்து, இல்ல இது மொத்தமா இந்தியாவால தான் செய்யப்பட்டது, இந்தியா மட்டும்தான் இதுக்கு காரணம் அப்படிங்கிற குற்றச்சாட்டை மீண்டும் மீண்டும் வைக்கிறாங்க. இதனால இந்தியா கனடா கூட இருந்த உறவை முறிச்சுக்கிறாங்க. இது சரிப்பட்டு வராது, இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி. ஆனா அதுக்கப்புறம் அங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து பிரதமர் ட்ரூடோக்கு எதிராக திரும்பிடுறாங்க. இதனால என்ன பண்றதுன்னு தெரியாம தவிச்சு போற ட்ரூடோ தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டாரு. அவரு பதவியை ராஜினாமா செஞ்சதுமே அங்க இருக்கக்கூடிய லிபரல் கட்சியை சேர்ந்த மார்க் கார்னே அவர்களை இடைக்கால பிரதமரா தேர்வு செய்யறாங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் ப்ராப்பரான தேர்தல் வச்சு மார்க் கார்னே அவர்களையே பிரதமரா தேர்வும் செஞ்சிருக்காங்க. அதுக்குதான் இப்ப நம்மளுடைய modi அவர்கள் வாழ்த்தும் தெரிவிச்சிருக்காரு. புதிய பிரதமர் வந்துட்டாங்க, எப்படி இதனுடைய ரியாக்ஷன் இருக்க போகுதுன்னு எல்லாரும் எதிர்பார்த்தப்ப அவரு மொத்தமா ட்ரூடோ மாதிரி கிடையாது, நான் டோட்டலா வேற அப்படிங்கறத காட்டுற விதமா முதல் முறையே வந்துட்டு கனடா நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் நம்ம இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சருமான ஜெயசங்கர் இருவருமே வந்து தொலைபேசியில பேசிக்கிறாங்க. அப்பவே எல்லாருக்கும் ஒரு விஷயம் தெரிய வருது, முன்னாடி மாதிரி கிடையாது, இந்தியாவுக்கும் கனடாவுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய உறவு வந்து சமரசமாய்கிட்டே இருக்கு அப்படின்னு எல்லாரும் இதை நினைச்சு யூகிச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த சமயத்திலேயே கனடா நாட்டினுடைய பிரதமரான கார்னி அவர்கள் நம்மளுடைய பாரத பிரதமர் modi அவர்களுக்கு தொலைபேசி வாயிலா நீங்க வந்து இந்த G7 மாநாட்டுல கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அழைப்பு விடுத்திருக்கு அப்படிங்கிறது உண்மையாலுமே ரொம்ப பெரிய விஷயமா பார்க்கப்படுது. கனடாவுக்கும் இந்தியாவுக்கும் நடுவுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, சமரசமா இருக்கு, ஒரு அழகான நட்புறவோட தான் இந்த இரண்டு நாடுகளும் இனிமே போக போகுது அப்படிங்கறத நினைச்சு எல்லாருமே மிகவும் சந்தோஷமா இருக்காங்க. ஆனா பிரச்சனை யாருக்குன்னு கேட்டீங்கன்னா எதிர்கட்சிக்கு தான். ஏன்னா இந்த G7 மாநாட்டுக்கு எல்லா நாடுகளையும் அழைச்சிட்டாங்க, இந்தியாவை மட்டும் அழைக்கல அப்படின்னு உடனே modi அவர்கள் வந்து கனடா நாட்டோட இருந்த உறவையே சிதைச்சிட்டாரு. இவரு எல்லா நாடுகள் கூட இருக்கக்கூடிய உறவுகளையும் இப்படி சிதைச்சுக்கிட்டே வரதா போறாரு, இது வந்து கண்டிப்பா இந்தியாவுக்கு ஒரு பெரிய பேக் ஃபயரா தான் ஆகும் அப்படின்னு சொல்லி எவ்வளவு தூரம் ஏளனம் செய்ய முடியுமோ அவ்வளவு தூரம் ஏளனம் செஞ்சாங்க. இப்போ அது எல்லாத்துக்குமே பதிலடி கொடுக்கிற மாதிரி அழைப்பு வந்திருக்கு. 15ஆம் தேதியில இருந்து 17ஆம் தேதி வரை நடக்கக்கூடிய இந்த G7 மாநாட்டுல பாரத பிரதமர் narendra modi கலந்துக்க போறாரு அப்படிங்கிறப்போ எதிர்கட்சிகள் எல்லாருமே என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் இந்த வாட்டி நடைபெறக்கூடிய இந்த மாநாட்டுல எதை பத்தி எல்லாம் டிஸ்கஸ் பண்ண போறாங்க, முக்கிய டிஸ்கஷன்ஸ் எதை பத்தி இருக்கும், எந்தெந்த நாடுகள் அவங்கவுங்க தரப்புல இருந்து எந்தெந்த விஷயங்களை சொல்ல போறாங்க அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். முக்கியமா இந்தியா தரப்புல இருந்து என்ன பேச போறாங்க, டைரக்டா அழைப்பு வந்திருக்கு அப்படிங்கிறப்போ என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பேச போறாங்க, இந்தியா சார்பில் இருந்து என்ன பேச போறாங்க, அதுக்கு கனடா எப்படி பதிலளிக்க போறாங்க, இது எல்லாத்தையும் மக்கள் ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சோ மாநாடு எப்படி நடக்க போகுதுன்னு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு.
அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.